என் பேர் ஜான்வி. இன்னைக்கு நான் புறா அண்ட் எறும்பு கதை சொல்ல போகிறேன். ஒரு புறா மரத்து மேலே இருந்துச்சு. ஒரு எறும்பு வெளியில வர முயற்சி செஞ்சது. புறா ஒரு இலைய தண்ணிக்குள்ள போட்டுச்சு. அந்த எறும்பு அதை பார்த்து மேலே ஏறிச்சு. ஒரு வேடன் புறாவை அம்பு விட பார்த்துச்சு. அந்த எறும்பு வேடனோட காலை கடிச்சிச்சு. வேடன் காலை பார்த்தான். புறா மகிழ்ச்சியா பறந்து போயிடுச்சு. அந்த புறா வேற எறும்பு கிட்ட thank you சொல்லிடுச்சு.